கொள்கை தயாரிப்பு மாநாடுன்னு முழு நேர அரசியல்வாதியா ரெடியாகிட்டு இருக்கிற தவெக தலைவர் விஜய் முக்கிய அரசியல் தலைவர்களுடனும் தொடர்பில் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
கோட் படப்பிடிப்பு ஏறத்தாழ முடிவடைகிற நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் ஷூட்டிங்ல இருந்து ஃப்ரீயான விஜய் அரசியல் பணிகள்ல ஈடுபட்டு வர்றாராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு அப்படின்னு சொல்லி வந்த விஜய் அதுக்கு இன்னும் ரெண்டு வருஷமே இருக்கிற நிலையில கட்சி நிர்வாகிகளை தேர்வு செய்யற வேலையில இறங்கி இருக்காராம். ரசிகர் மன்ற நிர்வாகிகள்ல அரசியல் அனுபவம் உள்ளவங்களுக்கு மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகளில் முன்னுரிமை வழங்கப்பட இருக்கு. இது தவிர பிற கட்சிகள்ல இருந்து வர்றவங்களுக்கும் முக்கிய பதவிகள் கொடுக்கிற ஐடியா விஜய் கிட்ட இருக்கு. இதுக்கு காரணம் வெறும் ரசிகர் மன்ற நிர்வாகிகளை மட்டுமே வச்சுக்கிட்டு வெற்றி பெற முடியாது அப்படிங்கறத விஜய் புரிஞ்சு வச்சிருக்கிறது தான். இதையெல்லாத்த விட எந்த ஈகோவும் இல்லாம முக்கிய அரசியல் கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகளிடமும் விஜய் பேச ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதுவும் குறிப்பா சீமானுடன் விஜய் பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்காராம். மாநாடு போட்டு தன் கட்சி நிர்வாகிகள் லிஸ்ட வெளியிடுற திட்டமும் விஜய் கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க.